Hi friends, welcome to Rakshitha Collection. So இன்றைக்கி வந்து நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். அது கூடவே ஒரு விஷயம் உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ நே நேற்று வந்து நான் வந்து நம்ம ஆப் ஒன்று லான்ச் பண்ணியிருக்கேன்னு சொல்லி வீடியோ போட்டேன். ஒரு சில பேருக்கு அப்படின்னா என்னன்னே தெரியல, என்ன ஆப் சிஸ்டர் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. Rakshitha Collections அப்படின்ற ஜுவல்லரி ஆப் தான். Play Store and then app ஸ்டோரில் அவைலபிளாக இருக்கும். நான் வந்து ப்ளே ஆப் ஸ்டோரில் டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கேன், உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா நான் போடுற ப்ராடக்ட் எல்லாம் இதில் இருக்கும். இதில் போயிட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து வாட்ஸ்அப்பில் கேட்குறீங்களா இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு கேட்பீங்க. ஆனால் அவங்க ரிப்ளை பண்ணுவாங்க, அதுக்கு ஒரு நாள் ஆகும். நீங்கள் பேமெண்ட் பண்ணுவீங்க, அதை நாங்கள் செக் பண்ணுறதுக்கு ஒரு நாள் ஆகும். உங்ககிட்ட இருந்து ஆர்டர் எடுக்கிறதுக்கே கிட்டத்தட்ட டூலேருந்து த்ரீ டேஸ் ஆகும். ஏன்னா நிறைய மெசேஜ் வரனால ஒரு மெசேஜ்னா உடனே ரிப்ளை பண்ணிடலாம். அட் அ டைமில் ஹண்ட்ரட் மெசேஜ் அப்படின்னா ஒரு ஆளுக்கு நாங்கள் ரிப்ளை பண்ணிட்டு வெளியில் வந்துட்டு இன்னொரு ஆளுக்கு ரிப்ளை பண்ணுவோம். பட் அதுக்குள்ளே என்னன்னா அந்த மேலே போயிடும், அந்த பண்ண மெசேஜ் மேலே போயிடும். ஸோ இதனாலேயே ஒரு ஆர்டர் எடுக்கிறதுக்கு கிட்டத்தட்ட த்ரீ டேஸ் ஆகும் ஒரு கஸ்டமர் கிட்ட இருந்து. அதே மாதிரி அவங்க பேமெண்ட் பண்ணிடுவாங்க, ஈவினிங் செவன் ஓ கிளாக் பண்ணுவாங்க. பட் நாங்கள் அடுத்த நாள் நைன் ஓ கிளாக் தான் ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணுவோம். ஸோ அவங்களுக்கு வந்து ரிப்ளையே பண்ணாமல் இருக்கும். உடனே அவங்க என்ன நினச்சிருவாங்க, ட்ரஸ்ட் பண்ண மாட்டாங்க, இவங்க ஏமாற்றிட்டாங்க அப்படின்னு நினச்சிட்டு உடனே போயிட்டு யூடியூப்பில் கமெண்ட் இல்லை வந்து இன்ஸ்டாகிராமில் கமெண்ட் அந்த மாதிரி நிறைய பண்ணுவாங்க. ஸோ அதுக்கெல்லாம் ஒரு சொல்யூஷனாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து வெப்சைட்னு ஒன்று க்ரியேட் பண்ணி உங்களுக்கு ஆர்டர் எடுத்துகிட்டு இருந்தேன். அந்த வெப்சைட்டையும் தாண்டி ஒரு அட்வான்ஸ்டு லெவல் தான் ஆப்பு. ஸோ அந்த ஆப்பில் போயிட்டு நீங்கள் வந்து ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? அதில் போயிட்டு நான் போடுற ப்ராடக்ட் எல்லாமே இதில் வரும். இதில் போயிட்டு ஹோமில் பார்த்தீங்கன்னா கேட்டகரி எல்லாமே நீங்கள் பார்க்குற மாதிரி இருக்கும். ஜஸ்ட் வியூ ஆல் கொடுத்துட்டு என்னென்ன கேட்டகரி வேணுமோ அதில் போய் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். புதுசாக போட்ட ப்ராடக்ட் வந்து இப்படி ஸ்க்ரோல் டவுன் பண்ணியே நீங்கள் பார்க்குற மாதிரி இருக்கும். இது இப்போ தான் நான் போஸ்ட் பண்ணேன். ஸோ இதை ஸ்க்ரோல் டவுன் பண்ணிவிட்டு நீங்கள் பார்த்து புக் பண்ணிக்கலாம். ஆப்பில் அண்ட் then வெப்சைட்டில் புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டென் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் வரும்னு நான் சொல்லியிருந்தேன். ஸோ அதே மாதிரி தான். ஓகேவா? நீங்கள் போயிட்டு புக் பண்ணிக்கலாம். இதை கிளிக் பண்ணிங்கன்னா அது ஜூம் பண்ணி அந்த பிக்சரை பார்க்கலாம். ஸோ தெளிவாக ஒரு பிக்சரை பார்த்து நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இந்த பிக்சரை எனக்கு அனுப்புங்கன்னு வாட்ஸ்அப்பில் நீங்கள் வந்து கேட்டுட்டு வெயிட் பண்ணணும் அவசியம் இல்லை. அதே மாதிரி வாட்ஸ்அப் வந்து எப்போ வேணாலும் டேட்டா அழிஞ்சு போகுது. ஸோ அது வந்து ஒரு ஸ்டாண்டர்டே கிடையாது. அதனால தான் நான் வந்து இந்த மாதிரி ஒரு டிசைட் பண்ணி இந்த மாதிரி ரொம்ப நாளாக டிசைட் பண்ணி நாங்கள் பண்ணோம். ஸோ இது வந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா. நீங்கள் இந்த ஆப்பில் புக் பண்ணிங்கன்னா இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா உங்களுக்கு டிஸ்கவுண்ட் போக பேலன்ஸ் அமௌண்ட் நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஷிப்பிங் எக்ஸ்ட்ரா வரும். Okay, just add to cart கொடுத்து நீங்கள் புக் பண்ண வேண்டியதுதான். இந்த ஆர்சி தேர்ட்டின் இருக்குது பாருங்கள், இது இதிலே கொடுத்துருவேன். நம்ம வீடியோ போடும்போது நம்ம இன்ஸ்டாவில் என்ன பண்ணுவோம், அது நிறைய பேருக்கு பார்த்து புக் பண்ண தெரியல. இப்போ இன்ஸ்டாகிராமில் பார்த்தீங்கன்னா நான் இப்போ போட்ட வீடியோ உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். இது இப்போ போட்ட வீடியோ. ஓகேவா? இதில் நான் வந்து உங்களுக்கு உங்களுக்கு வந்து இந்த இடத்துல கொடுத்துருக்கேன் பாருங்கள், கோடு கொடுத்துருக்கேன். ஆர்சின்னு சொல்லிட்டு ஒரு கோடு இருக்கும். அந்த கோட் போயிட்டு நீங்கள் டேரெக்டாக இதில் போய் சர்ச் பண்ணிக்கலாம். ஆர்சி முப்பதுன்னு அதில் இருந்ததா? ஸோ ஆர் ஆர்சி முப்பதுன்னு அதில் போட்டு சர்ச் பண்ணுறேன். ஆட்டோமேட்டிக்காக அந்த ப்ராடக்ட் வந்து நீங்கள் போய்ட்டு அந்த ப்ராடக்ட்டை புக் பண்ணிக்கலாம். ஸோ கோடு போடுறது அதுக்காக தான். அந்த ப்ராடக்ட் எங்கே இருக்குன்னு நீங்கள் தேட வேணாம். அந்த கோடை போட்டு நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா டேரெக்டாக அந்த ப்ராடக்ட் வந்துடும், நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்காக தான் ரொம்ப ஈஸி ப்ரொசீஜராக தான் இருக்கும். அஸ் யூஷுவல் நம்மக்கிட்ட ஸ்டார்டிங்லேருந்தே வந்து சிஓடி கிடையாது, ஆன்லைன் ஷாப்பிங் மட்டும்தான்.
ஸோ அதனால் நம்மக்கிட்ட வந்து ஆன்லைன் ஷாப்பிங் மட்டும் தான். நீங்கள் அப்ளிகேஷனில் புக் பண்ணாலும் சரி, வாட்ஸ்அப்பில் புக் பண்ணாலும் சரி, எதில் புக் பண்ணாலும் ஒன்லி ஆன்லைன் ஷாப்பிங். நீங்கள் எப்படி முன்னாடியே பேமெண்ட் பண்ணி புக் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அதில் ஃபஸ்ட் வந்து இந்த ப்ராடக்ட்டு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா. இதை நீங்கள் வாட்ஸ்அப்பில் புக் பண்ணீங்க அப்படின்னா சேம் அதே ரேட்டு தான். அப்ளிகேஷன் அண்ட் வெப்சைட்டில் புக் பண்ணும்போது உங்களுக்கு வந்து டென் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் வரும். ஓகேவா? ஸோ இது வந்து ஒன் கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் ஒரு சூப்பரான காம்போ செட் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வரும். வேணுன்றவங்க அப்படியே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக் பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப்பில் கேட்டு புக் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா நீங்கள் ஆப் டவுன்லோட் பண்ணி புக் பண்ணிக்கலாம். வந்து ஒன் கிராம் ஃபார்மிங்கில் இருக்க ஒரு டாலர் செயின் சொல்லலாம், இல்லை நெக்லஸ்ன்னு சொல்லலாம். பின்னாடி பேக் செயின் இருக்கனால மொத்தம் இருபத்தி நாலு இன்ச்சு வருது ஃபுல் லென்த்து. இது ஒன் கிராம் ஃபார்மிங்கில் அச்சஸ்லாம் கோல்டு மாதிரியே இருக்கும். ஓகேவா? இந்த செயின்லாம் பார்த்தீங்கன்னா அச்சஸ்லாம் கோல்டு செயின் எப்படி இருக்கும் அதே மாதிரி இருக்கும். இந்த இடத்துல இருக்க இந்த செயின் எல்லாமே பின்னாடி பேக் செயின் முதற்கொண்டு உங்களுக்கு ஃபார்மிங்கில் தான் கொடுத்துருப்பாங்க. இதோட வீடியோவும் ஆல்ரெடி நான் போட்டுட்டேன், கோடும் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். இன்ஸ்டாவில் யூடியூப்லேயும் ஷார்ட்ஸ் வீடியோ வரும். Eight ninety nine rupees plus shipping. Full length வந்து உங்களுக்கு வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் கிட்டே வருது பேக் செயினோட சேர்த்து. ஓகேவா? ஸோ வேணுன்றவங்க அப்படியே நீங்கள் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் மட்டும் தான் புக்கிங் பண்ண தெரியும் அப்படின்னா வாட்ஸ்அப்பில் கேட்டு புக் பண்ணிக்கலாம். கொஞ்சம் டிலே ரெஸ்பான்ஸ் இருக்கும், ஏன்னா நிறைய மெசேஜ் வருது. உண்மையாலுமே எங்களால் ஹேண்டில் பண்ணவே முடியல. இன்னும் பத்து பேர் இருந்தால் கூட மெயின்டைன் பண்ண முடியாது போல். ஸோ அவ்வளோ மெசேஜ் வருது. ஸோ அதனால் ஒன் பை ஒன்னாக தான் ஸ்டாஃப் ரிப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. ஓகேவா? கண்டிப்பாக வாட்ஸ்அப்பில் தான் மட்டும்தான் எனக்கு புக் பண்ண தெரியுங்கிறவங்க வாட்ஸ்அப்பில் தாராளமாக நீங்கள் கேட்டு புக் பண்ணிக்கலாம். அதில் கொஞ்சம் ரிப்ளை வரதுக்கு லேட் ஆகும், அவ்வளோதான் டிஃப்ரென்ஸ். ஓகேவா? அதே பேட்டர்னில் பட்டர்ஃப்ளை மாடல். ஓகேவா? ஒன் கிராம் ஃபார்மிங் தான் இதுவுமே. அச்சஸில் கோல்டு மாதிரியே இருக்கும். ஆக்சுவலி இந்த கோ இந்த ரிங்குமே பார்த்தீங்கன்னா கோல்டு கிடையாது, ஒன் கிராம் ஃபார்மிங் ரிங்கு தான். எவ்வளோ நாளைக்கு வருது அப்படிங்கிறதுக்காக நான் இதை வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஆறு நாளாக போட்டிருக்கேன் கையில். இன்ன வரைக்கும் நான் எப்படி போட்டிருந்தாலும் அதே மாதிரி தான் இருக்குது. ஓகேவா? இது இது எல்லாமே கோல்டு, இது மட்டும் நான் சொல்கிறேன். ஸோ அந்த மாதிரி தான் நாங்களே போட்டு இப்போ செக் பண்ணி பார்த்துட்டு இருக்கோம். நாங்கள் செக் பண்ணி பார்த்து இவ்வளோ நாள் எங்களுக்கு வருதுன்னு தெரிஞ்சால் தான் கஸ்டமருக்கு நம்ம சொல்ல முடியும் அப்படிங்கிறதுக்காக நான் இந்த ரிங்கு போட்டிருக்கேன். என்னோட ஸ்டாஃப் ஒருத்தவங்க ஒரு செயின் ஃபார்மிங் செயின் போட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ அந்த மாதிரி நாங்கள் டெஸ்ட் பண்ணிவிட்டு நல்ல குவாலிட்டியான ப்ராடக்ட் மட்டும் தான் உங்களுக்கு கொடுக்குறோம். இது வரைக்கும் எந்த கம்ப்ளைண்ட்டும் வரல ஃபார்மிங் ஜுவல்லரி, மைக்ரோ பிளேட்டட் ஜுவல்லரியில். அந்த அந்த டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்னா ஃபார்மிங் வந்து அச்சஸ்லாம் ஒரிஜினல் கோல்டு மாதிரியே இருக்கும். மைக்ரோ பிளேட்டட் கொஞ்சம் ஆர்டிஃபிஷியல் லுக் இருக்கும். எல்லாராலையும் ஃபார்மிங் ஜுவல்லரி வாங்க முடியாது. கொஞ்சம் எங்களுக்கு பட்ஜெட் கம்மியாக இருக்குது, பட் எங்களுக்கு ஒரு செயின் வேணும் அப்படின்றவங்க மைக்ரோ பிளேட்டட் போகலாம். அதில் ஒன்றும் தப்பு கிடையாது. ஜஸ்ட் ஆர்டிஃபிஷியல் கொஞ்சம் இருக்கும், அவ்வளோதான் டிஃப்ரென்ஸ். ஓகேவா? இதோட rate eight ninety nine rupees plus shipping. வேணுன்றவங்க அப்படியே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப் நம்பர் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு வந்து இந்த நெக்லஸ் செட்டு ஃபுல் ஒயிட் காம்பினேஷனில் வரும். ஸோ இதுக்கு பின்னாடி வந்து த்ரெட்டு தான் வரும். செயின் வேணும் அப்படின்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஃபிஃப்டி ருபீஸ் வரும். ஓகேவா? ஸோ ஐநூற்றி ஐம்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். வேணுன்றவங்க அப்படியே பாருங்கள். பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு உடனே புக் பண்ணிக்கலாம். நீங்கள் premium quality matte collections already video எல்லாமே போஸ்ட் பண்ணிட்டேன். ஃபுல் லென்த் வீடியோவில் கலெக்ஷன்ஸ் பார்க்க பிடிக்குன்றவங்க பார்த்துட்டு நீங்கள் உடனே புக் பண்ணிக்கலாம். ஓகேவா? வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ஃபார்மிங் நெக்லஸ் இது.
ஸோ இந்த நெக்லஸ் வந்து four ninety nine rupees plus shipping. ஃபார்மிங்கில் சிம்பிளான ஒரு நெக்லஸ் இது. Four ninety nine rupees plus shipping. So length பார்த்துக்கோங்க. நெக்லஸ் பேட்டர்னில் வரும். பின்னாடி பேக் செயின் இருக்கனால நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். Four ninety nine rupees plus shipping cost. இதுவுமே ஃபார்மிங்கில் தான் வருது. ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. வேணுன்றவங்க பாருங்கள். பிடிச்சிருந்தா உடனே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு காம்போ செட்டு. ரெகுலராக நம்ம முகப்பு செயின் அந்த மாதிரி தான் காம்போவாக கொடுப்போம். இந்த சைடு இந்த டைம் பார்த்தீங்க அப்படின்னா நான் தாலி செட்டு, கிறிஸ்டியன் தாலி செட்டு. நிறைய பேர் எப்போ பார்த்தாலும் இது உருவப்படங்கள் உள்ளதாக போடுறீங்க, எங்களுக்கு போடுங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ அந்த மாதிரி வந்து இப்போ இதில் வந்து நான் கிறிஸ்டியன் தாலி செட்டு ஒன்று ரெடி பண்ணியிருக்கேன். அதுக்கு மேட்சிங்காக ஒரு ஷார்ட் செயின், ஒரு இயரிங்கு. இந்த கிறிஸ்டியன் தாலி செட்டு வந்து நான் சும்மா கயிறு இப்போதைக்கு கோர்த்து வச்சிருக்கேன். நாங்கள் உருக்கல் ப்ளஸ் செயினாக தான் உங்களுக்கு தருவோம். ஒரு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் சரடு ஒன்று, அதில் வந்து கிறிஸ்டியன் தாலி செட்டு சிம்பிளாக கொடுத்துருக்கேன். மூணு இந்த நாணல் ஒன்று, ரெண்டு குண்டு ஒன்று, அப்புறம் இந்த மாங்காய் ஒன்று, அதுக்கப்புறம் இந்த மாதா. இந்த மாதாவில் பார்த்தீங்கன்னா இது இந்த காயினில் பார்த்தீங்கன்னா முன்னாடி மாதா, பின்னாடி வந்து உங்களுக்கு வந்து இந்த மாதிரி இருக்கும். ஓகேவா? அதுக்கப்புறம் ஒரு கிறிஸ்டியன் தாலி. ஸோ இது எல்லாமே சேர்த்து தான். இந்த தாலி செட்டு மட்டும் தனியாக வாங்கினீங்க அப்படின்னா தௌசண்ட் டூ ஹண்ட்ரடுக்கு மேலே வரும். பட் எல்லாமே சேர்த்து ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பது ரூபா. ஓகேவா? ஆயிரத்தி அறநூற்றம்பது ரூபா கிறிஸ்டியன் தாலி செட்டில் காம்போவாக ரெடி பண்ணி கொடுத்துருக்கேன். ஒரு ஷார்ட் செயின், ஒரு இயரிங், ஒரு தாலி செட்டு ப்ளஸ் செயினோட கொடுத்துருக்கேன். ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பது ரூபாய். வேணுன்றவங்க ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது நேற்று வீடியோவாக போட்டது உங்களுக்கு அப்படியே காட்டிடலான்னு இந்த வீடியோவில் காட்டுறேன். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பியூர் ஐம்பொன்னில் வேல் காப்பு. ரொம்ப நாள் ஆச்சு வேல் காப்பு போட்டு. ஸோ வேல் காப்பு இது four ninety nine rupees plus shipping. As usual same rate தான். நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வரும். ஸோ அட்ஜஸ்டபிள் தான். பியூர் ஐம்பொன். ஓகேவா? நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். நெக்ஸ்ட் வந்து ஒரு டாலர் செயின். அதில் வந்து இந்த மாதிரி ஃபார்மிங்கில் ஒரு சூப்பரான ஓம் டாலர் டிசைனே ரொம்ப யூனிக்காக இருக்கும் பாருங்கள். அதில் வந்து ரூபி ஒயிட் காம்பினேஷன் கூட அவைலபிள் இருக்குது. ஸோ இது வந்து ஃபைவ் நைன்டி நைன் ருபீஸ். அதுக்கு மேட்சிங் இந்த மாதிரி பட்டை செயின் கொடுத்துருக்கேன். த்ரீ லைனில் வர பட்டை செயின் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் கொடுத்துருக்கேன். ஓகேவா? இது வந்து five ninety nine rupees plus shipping வரும். இதில் டாலர் தான் ரேட் அதிகமாக வரும். செயின் கூட நார்மல் ரெகுலர் ரேட்டு தான். டாலர் ப்ளஸ் செயினாக வர வாங்கும்போது உங்களுக்கு வந்து five ninety nine rupees plus shipping cost வரும். செயினோட லென்த் வந்து இருபத்தி நாலு இன்ச்சு. ஸோ வேணுன்றவங்க அப்படியே ப்ரைஸோடு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் ஒரு சூப்பரான டாலர் செயின். ஓகேவா? ஸோ கலர் காம்பினேஷன் ரெண்டு இருக்குது. அதில் எது வேணுமோ அதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் கேளுங்க. அதை பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி ஒரு டாலர் செயின். இதுவுமே ஓம் டாலர் வச்சதான். பட்டை செயின் கொடுத்துருக்கேன். ஹார்ட் வச்ச பட்டை செயின், அதுக்கு மேட்சிங்காக ஓம் டாலர். இதுவுமே பெரிய ஓம் டாலர். ஓகேவா? இது வந்து six ninety nine rupees plus shipping cost வரும். டாலர் ப்ளஸ் செயின் வந்து உங்களுக்கு அறநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் வரும். செயின் மைக்ரோ பிளேட்டடு, டாலர் வந்து ஃபார்மிங்கில் வரும். ஸோ டாலர் தான் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும். இதில் அறநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். எக்ஸாக்டாக கோல்டு மாதிரியே இருக்கும் டாலரு. செயின் வந்து micro collection six ninety nine rupees plus shipping. Ready ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. ஸோ செயினோட லென்த் வந்து இருபத்தி நாலு இன்ச். இந்த பட்டை செயின் வந்து பேக் சைடில் எப்படி இருக்கும், ஃப்ரண்ட் சைடில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஹார்ட் இன் ஷேப் இருக்கும். ஓகேவா? அறநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். வந்து ஆயிரத்தி முந்நூறுவாய்க்கு ஒரு காம்போ செட் நம்ம போட்டிருந்தோம். ஆக்சுவலி இந்த காம்போ செட் வந்து மைக்ரோ பிளேட்டட் காம்போ செட்டு. இந்த காம்போ செட்டில் நான் ஒரு விஷயத்தை சொல்ல மறந்துட்டேன். இப்போ நிறைய பேர் வாங்கியிருந்தாங்க, பட் ஆனால் சொல்லாமே அவங்க வாங்கியிருந்தாங்க. அந்த விஷயத்தை நான் இப்போ சொல்லலாம்னு தான் இதில் போட்டிருக்கேன். இதில் வந்து ஒரு ஷார்ட்டு, ஒரு லாங் அந்த மாதிரி வரும். இது வந்து டபுள் சைடு நெக்லஸ், ஓகேவா? ஒரு சைடு வந்து உங்களுக்கு மாங்காய் இருக்கா, ஸோ இது ஒரு சைடாக நீங்கள் போட்டுக்கலாம். இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி அம்மன். ஸோ இதையும் நீங்கள் வந்து அப்படியே போட்டுக்கலாம். டபுள் சைடு இது, ஓகேவா? நான் லாஸ்ட் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அதில் வந்து ஒரு சில பேர் பார்க்காம இதை பர்ச்சேஸ் பண்ணியிருந்தாங்க. அதை நான் இன்ஃபார்ம் பண்ணாமே விட்டுட்டேன். இது வந்து டபுள் சைடு. ஒரு சைடு பார்த்தீங்கன்னா நீங்கள் காசு மாலை மாதிரி போட்டுக்கலாம், இன்னொரு சைடில் வந்து மாங்காய் மாலை மாதிரி போட்டுக்கலாம், ஓகேவா? ஸோ அந்த மாதிரி two in one combo set இது. இதோட ரேட் வந்து ஆயிரத்தி முந்நூறுரூவா ப்ளஸ் ஷிப்பிங். நான் சொல்லாமல் பர்ச்சேஸ் பண்ணவங்களுக்கு ரொம்ப நன்றி. பட் இன்ஃபார்ம் பண்ணலாம், இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் ஷோ பண்ணியிருக்கேன். ஆயிரத்தி முந்நூறுரூவா ப்ளஸ் ஷிப்பிங். மைக்ரோ பிளேட்டரில் ஒரு சூப்பரான combo set, two in one combo set, thousand three hundred rupees plus shipping cost. Next ஒரு காம்போ செட் இது. ஸோ இது வந்து நேற்று ஈவினிங் போட்டால் ஒரு ஃபைவ் பீஸ் காம்போ செட்டு, ஓகேவா? இதில் வந்து ஒரு டாலர் செயின், ஒரு பிரேஸ்லெட்டு, ஒரு ஷார்ட் செயின், ஒரு ரிங்கு, ஒரு இயரிங் வருது. இந்த ரிங்கு தான் நான் என் கையில் போட்டு டெஸ்ட் பண்ணுறேன், இந்த ரிங்கு, ஓகேவா? ஸோ இந்த ரிங்கு தான் கிட்டத்தட்ட ஆறு ஏழு நாளாக நான் போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன், அப்படியே தான் இருக்குது. ஸோ அந்த ரிங் இது ஃபார்மிங் ரிங்கு தான், ஓகேவா? இந்த காம்போ செட்டோட ரேட் வந்து ஆயிரத்தி நானூறு ரூபாய், ஓகேவா? ஃபைவ் பீஸ் காம்போ செட், ஒரு forming earring, forming dollar chain. இந்த டாலரில் சிமிலர் பெண்டன் வரும். நெக்ஸ்ட் ஒரு பிரேஸ்லெட்டு, ஒரு ரிங்கு, ஒரு ஷார்ட் செயின். மொத்தம் இது எல்லாம் சேர்த்தா உங்களுக்கு ஆயிரத்தி ஐநூறுபாய்க்கு மேலே வரும். ஆஃபரில் ஆயிரத்தி நானூறுரூவா. நீங்கள் ஆப்பில் புக் பண்ணீங்க அப்படின்னா இன்னும் டென் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் வரும், ஓகேவா? ஸோ ஆயிரத்தி நானூறு ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். வேணுன்றவங்க அப்படியே நீங்கள் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் கான்டெக்ட் பண்ணி உங்களோட ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டுமே ஒரு சூப்பரான காம்போ செட்டு தான். இது வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா வரும். ஸோ இந்த காம்போ செட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு லாங் செயின் தேர்ட்டி இன்ச்சஸில் இந்த பெரிய ஓம் டாலரும் இந்த வேல் டாலர் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ்லேயும் கொடுத்துருப்பேன். அதுக்கு மேட்சிங்காக ஒரு ஜிமிக்கி கொடுத்துருப்பேன். நெக்ஸ்ட் வந்து ஒரு வங்கி ரிங் கொடுத்துருக்கேன், ஓகேவா? மொத்தம் இது வந்து ஃபோர் ப்ராடக்ட் காம்போ செட்டு ஆயிரத்தி ஐநூறுரூவா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். So thirty inches twenty four inches chain இதில் போட்டிருக்கோம், ஓகேவா? ஸோ அதனால் உங்களுக்கு ப்ரைஸ் டிஃப்ரென்ஸ் வருது. ஆயிரத்தி ஐநூறுரூவா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். வேணுன்றவங்க உடனே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. வாட்ஸ்அப்பில் புக் பண்ணிக்கலாம், ஆப்பில் புக் பண்ணிக்கலாம், ஓகேவா? ஆயிரத்தி ஐநூறுரூவா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி ஒரு necklace set five hundred rupees plus shipping. So இது வந்து five hundred rupees plus shipping வருது. ஒரு சூப்பரான மேட் கோல்டு இது. இதில் வந்து உங்களுக்கு லக்ஷ்மி அம்மன் வச்ச மாதிரி அதுக்கு மேட்சிங்காக பாருங்கள், ஒரு சூப்பரான ஸ்டட்டும் வந்துடும். Five hundred rupees plus shipping. Back சைடில் த்ரெட்டு வரும், செயின் வேணால் எக்ஸ்ட்ரா ஃபிஃப்டி ருபீஸ் வரும். ஸோ ரேட் வந்து five hundred rupees plus shipping. வேணுன்றவங்க அப்படியே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Five hundred rupees plus shipping. Next வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா காம்போ செட் இது. ஒரு சூப்பரான காம்போ இது. தௌசண்ட் நைன் ஃபிஃப்டி ருபீஸ் வரும், ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வருது, ஓகேவா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். இதுலேயே பிளைன் இந்த மாதிரி ஹார்ட் வச்சு செயின் மாதிரி இருக்கும்ல, ஸோ அது மாதிரியும் இருக்குது. பட் இப்போ அது ஸ்டாக் அவைலபிள் இல்லை. இந்த டிசைன் இப்போ ஸ்டாக் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஒன் கிராம் மாடலில் ஒரு சூப்பரான ஃபார்மிங் காம்போ செட். வேணுன்றவங்க அப்படியே ப்ரைஸோடு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட்.
தௌசண்ட் நைன் ஃபிஃப்டி காம்போவில் இன்னொரு டிசைன், ஓகேவா? இதுவுமே ஒரு சூப்பரான ஃபாஸ்ட் மூவிங் காம்போ செட்டு தான். டிசைன் மாறுது பாருங்கள். ஸோ அந்த லாக்கெட் கிட்ட டிசைன் வருது, அதே பேட்டர்னில் இயரிங் வரும். இதுவுமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா வருது. வேணுன்றவங்க அப்படியே புக் பண்ணிக்கலாம். ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. தௌசண்ட் நைன் ஃபிஃப்டி ருபீஸ். ஃபார்மிங்கில் ஒரு சூப்பரான காம்போ செட். அதுலேயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா காம்போவில் இன்னொரு மாடல் இது, ஓகேவா? ஸோ டிசைன் யூனிக்காக இருக்குது பாருங்கள். ஸோ ஷார்ட்டு லாங்கு வித் இயரிங்கோடு வரும். என்னன்றவங்க அப்படியே ப்ரைஸோடு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ லாக்கெட் மட்டும்தான் ஒன்று ஒன்றுலேயும் உங்களுக்கு சேஞ்ச் ஆகும். அதே மாதிரி பேட்டர்ன் உங்களுக்கு இயரிங் பேர் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ இதுவுமே ஒரு சூப்பரான combo set, thousand nine fifty rupees. வேணுன்றவங்க அப்படியே ப்ரைஸோடு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். தௌசண்ட் நைன் ஃபிஃப்டி ருபீஸ். ஆப்பில் பர்ச்சேஸ் பண்ணும்போது அந்த தௌசண்ட் நைன் ஃபிஃப்டியில் டென் பர்சன்டேஜ் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் ஆகிடும், ஓகேவா? வாட்ஸ்அப்பில் சேம் ரேட்டு தான், thousand nine fifty rupees plus shipping. ஃபைனலாக ஒரு சூப்பரான காம்போ செட். இது வந்து ரெண்டாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா வரும். ஆய் ரெண்டாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா. அதுக்கு மேட்சிங்காக ஒரு இயரிங்கும் வந்துடும். ஸோ இதில் இருக்க ஒர்க்கு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். அச்சஸில் ஒரிஜினல் கோல்டு மாதிரியே இருக்கும் பாருங்கள். ஒரிஜினல் கோல்டு கூட நீங்கள் வச்சிங்க அப்படின்னா இதுதான் ஒரிஜினல் கோல்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதையும் ஒரிஜினல் கோல்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய் plus shipping cost. So ready ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. இதோட நம்ம வீடியோவை எண்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா இன்னும் நிறைய இருக்குது, பட் நம்ம வீடியோ லென்த்தாக போயிட்டே இருக்கும். Keep supporting. Thank you so much.